நவராத்திரியின் நான்காவது நாள் இன்று. முதல் மூன்று நாட்கள் துர்கையை வழிபடும் நாட்களாக இருந்திருக்கின்றது. இன்றிலிருந்து அடுத்த மூன்று நாட்கள் திருமகளை, அதாவது லட்சுமியை வணங்கும் நாட்களாகும். இன்று அபிராமி அந்தாதியின் முப்பத்தி ஒன்றாவது பாடலிலிருந்து நாற்பதாவது பாடல் வரை படித்து அதனுடைய பொருளை அறிந்து கொள்ளலாம். உமையும் உமையொருபாகனும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுவதற்கு சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பால் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே என்பது முப்பத்தி ஓராவது செய்யுளாகும். இதனுடைய பொருள், அபிராமி தேவியே, நீயும் உன்னை பாகமாக உடைய எம்பிரானும் ஆண் பாதி பெண் பாதி என்ற நிலையில் காட்சி அளித்ததோடு அல்லாமல் என்னை உங்களுக்கு தொண்டு செய்யும்படியாகவும் அருள் புரிந்தீர்கள். ஆகவே எனக்கன்றி இனி சிந்திப்பதற்கு ஒரு மார்க்கமும் இல்லை. அதாவது இறையருள் பெறுவதற்கு பக்தி செய்ய வேண்டுமா, ஞான வழியில் செல்வதா, யோக வழியில் செல்வதா, கரும வழியில் செல்வதா என்று எண்ணி பார்க்க தேவையில்லை என்கிறார். என்னை ஈன்றெடுக்க ஒரு தாயும் இல்லை. வேய் என்றால் மூங்கில். மூங்கிலை போன்ற தோலையுடைய பெண்ணின் மேல் வைத்த ஆசையும் இல்லாமல் ஒழிந்தது என்கிறார் பட்டர். ஆசைக்கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கைப்பாசத்தில் அல்லற்பட இருந்தனை நின் பாதம் என்னும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுகேன் ஈசர் பாகத்து நேரிழையே என்பது முப்பத்தி இரண்டாவது செய்யுளாகும். இதனுடைய பொருள், ஆசை என்னும் பெருங்கடலில் அகப்பட்டு கொஞ்சமும் கருணையில்லாத கூற்றுவனின், கூற்றுவன் என்றால் யமன், யமனுடைய பாச கயிற்றால் கட்டப்பட்டு எல்லா துன்பங்களையும் அடைய இருந்த என்னை உன் திருவடிகள் என்னும் மனமிகுந்த தாமரை மலரை என் தலைமேல் நீயே வலிய வந்து வைத்து என்னை உன் அடியவனாக ஏற்றுக்கொண்டாய். உன் அன்பினை எப்படி நான் புகழ்வேன், சிவபெருமானின் இடப்பாகத்தில் இருக்கும் அழகிய அம்மையே என்கிறார் பட்டர். முப்பத்தி மூன்றாவது செய்யுள். இழைக்கும் வினை வழியே அடும் காலன் என்னை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் அத்தர் சித்தம் எல்லாம் குழைக்கும் கலப குவிமுலை யாமலை கோமலமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே என்பதாகும். இதன் பொருள், தாயே அபிராமியே, நான் செய்த தீய வழிகளுக்காக என்னை நெருக்குகின்ற யமன் என்னை துன்புறுத்தி வதைக்கும் பொழுது தாயே என்று உன்னை அழைக்க அஞ்சேல் என ஓடி வந்து காப்பவளே, சிவபெருமானின் சித்தத்தையெல்லாம் குழையச் செய்கின்ற இளமையான கோமலவல்லி தாயே, மரண வேதனையில் நான் துன்புறும் பொழுது உன்னை அன்னையே என்பேன், ஓடி வந்து என்னை காத்தருள்வாய் தேவி என்று வேண்டுகிறார் அபிராமி பட்டர். அபிராமி அந்தாதியின் முப்பத்தி நான்காவது செய்யுள். வந்தே சரணம் புகும் அடியாருக்கு வானுலகம் தந்தே பரிவோடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அலங்கல் பருமணி ஆகமும் பாகமும் பொற்செந்தேன் மலரும் அலர்கதில் ஞாயிறும் திங்களுமே என்பதாகும். இதன் பொருள், தாயே அபிராமி, நீ நான் முகங்களையுடைய பிரம்மனின் படைப்புத் தொழிலில் இருக்கின்றாய். பசுமையான தேன் கலந்த துபல மாலையும் நவமணி மாலைகளையும் அணியும் மார்பினனாகிய திருமாலின் மார்பில் இருக்கின்றாய். சிவபெருமானின் இடப்பாகத்திலும் பொற்தாமரை மலரிலும் விரித்த கதிர்களுடைய சூரியனிடத்திலும் சந்திரனிடத்திலும் தங்கியிருக்கின்றாய். உன்னை சரணமென்று வந்தடையும் பக்தர்களை துயரங்களிலிருந்து நீக்கி வானுலக வாழ்க்கையை கொடுப்பவள் நீ என்கிறார் அபிராமி பட்டர். அபிராமி அந்தாதியின் முப்பத்தி ஐந்தாவது செய்யுள். திங்கட்பகவின் மனம் நாறும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் எய்தியவா, என் இறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ, தரங்கக் கடலுள் வெங்கட்பனி அணைமேல் துயில் கூறும் விழுப்பொருளே என்பதாகும். இதன் பொருள், திருப்பாற்கடலில் சிவந்த கண்களையுடைய பாம்பு படுக்கையில் வைஷ்ணவி என்னும் பெயரால் அரிதுயில் அமர்ந்தவளே, திங்கள் பகவு என்றால் சந்திரனது கீற்று. சிவபெருமான் தேவியினது ஊடலை தீர்க்கும் பொருட்டு தன்னுடைய சிரத்தை தாழ்த்தி வணங்குகிறார். அப்படி வணங்கும் பொழுது அவருடைய திருமுடிப்பிறை அம்பிகையின் திருவடியில் பட்டு அம்மையின் கால்களில் சந்திரனது மணம் வீசுகிறது. அப்படிப்பட்ட அழகிய பாதங்களை எம்மேல் வைக்க நான் செய்த தவம்தான் என்னவோ, விண்ணுலக தேவர்களுக்கும் இந்த பாக்கியம் கிட்டுமோ என்று வியக்கிறார் அபிராமி பட்டர். பொருளே பொருள் முடிக்கும் போகமே, அரும்போகம் செய்யும் மருளே, மருளில் வரும் தெருளே, என் மனத்து வஞ்சத்து இருள் ஏதுமின்றி ஒளிவெளியாகி இருக்கும் உந்தன் அருள் ஏது அறிகின்றிலேன் அம்புயாதானத்து அம்பிகையே என்பது அந்தாதியின் முப்பத்தி ஆறாவது செய்யுள். இதன் பொருள், நீ உலகத்தில் உள்ள பொருளாக இருக்கின்றாய் என்கிறார்கள். பிறகு அப்பொருளால் நுகரப்படும் போகமும் நீயே என்கிறார்கள். பிறகு அப்போகத்தால் ஏற்படுகின்ற மாயையாகவும் இருக்கின்றாய் என்றும் அம்மாயையில் தோன்றி விளங்கும் தெளிவாகவும் விளங்குகின்றாய் என்றும் கூறுகிறார்கள். இவ்வாறு பல கூறுபாடுகளாக உள்ள நீயே என் மனதில் அஞ்ஞான மாயை அகற்றி தூய ஞான ஒளியை ஏற்றிருக்கின்றாய். பரவொளியாய் விளங்கும் அபிராமியே, நின் திருவருளின் மகிமையை உணரமாட்டாது மயங்குகின்றேன் என்று கூறுகிறார் அபிராமி பட்டர். அபிராமி அந்தாதியின் முப்பத்தி ஏழாவது செய்யுள். கைக்கே அணிவது கண்ணலும் பூவும், கமலம் அன்ன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை, விட அரவின் பைக்கே அணிவது பன்மணிக் கோவையும் பட்டும் எட்டு திக்கே அணியும் திருவுடையானிடம் சேர்பவளே என்பதாகும். இதனுடைய பொருள், அன்னையே, நீ அருட்கரங்களில் அணிவது இனிய கரும்பும் மலர்கொத்துமாகும். தாமரை மலரை போன்ற மேனியில் அணிந்து கொள்வது வெண்மையான நன்முத்துமாலையாகும். கொடிய பாம்பின் படம் போல உள்ள இடையில் அணிவது பலவித நவமணிகளால் செய்யப்பட்ட மேகலையும் பட்டுமேயாகும். அனைத்து செல்வங்களுக்கும் தலைவனாகிய எம்பெருமான் எட்டு திசைகளையுமே ஆடைகளாக கொண்டுள்ளார். அப்படிப்பட்ட எம்பிரானின் இடப்பாகத்தில் பொழிந்து தோன்றுகின்றாய் நீ என்று அன்னையின் பொலிவை போற்றுகிறார் பட்டர். பவளக்கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவள திருநகையும் துணையா எங்கள் சங்கரனை துவளப் பொருது துடியனை சாய்க்கும் துணைமுனையான் அவளை பணிமீன் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே என்பது அந்தாதியின் முப்பத்தி எட்டாவது செய்யுள். இதன் பொருள், என் அன்னை அபிராமி பவளக்கொடி போலும் சிவந்த வாயை உடையவள்.
குளிர்ச்சி தரும் முத்துப்பல் சிரிப்பழகி. அது மட்டுமா, எம் ஈசன் சங்கரனின் தவத்தை உடுக்கை போலும் இடை நோகும்படியுள்ள இணைந்த முளைகளால் கலைத்தவள். அப்படிப்பட்டவளை பணிந்தால் தேவர் உலகமே கிடைக்கும். ஆகவே அவளை பணியுங்கள் என்று நம்மை வேண்டுகிறார் அபிராமி பட்டர். அபிராமி அந்தாதியின் முப்பத்தி ஒன்பதாவது செய்யுள். ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டு, அந்தகன்பால் மீளுகைக்கு உந்தல் விழியின் கடை உண்டு, மேல் இவற்றின் மூலுகைக்கு என் குறை நின் குறையே அன்று, முப்புறங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வாணுதலே என்பதாகும். இதன் பொருள், அபிராமி அன்னையே, நின் திருவடி தாமரைகள் இருக்கின்றன, அவற்றிற்கு என்னை ஆளும் அருள் உண்டு, உன்னுடைய கடைக்கண் கருணையுண்டு, ஆகையால் யமனிடமிருந்து எனக்கு மீட்சி உண்டு. நான் உன்னை முயன்று வணங்கினால் பயன் உண்டு, வணங்காவிடின் அது என் குறையே உன் குறையன்று. முப்புறத்தை அழிக்க வில்லையும் அம்பையும் எடுத்த சிவபெருமானின் இடப்பாகத்தில் அமர்ந்தவளே அபிராமியே என்று அன்னையை போற்றுகிறார் அபிராமி பட்டர். வானுதற் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்து இறைஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம் பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியல் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே என்பது அபிராமி அந்தாதியின் நாற்பதாவது செய்யுள். இதன் பொருள், ஒளி பொருந்திய நெற்றியுடையவர் அபிராமி, தேவர்களுக்கும் வணங்க வேண்டும் என்ற நினைப்பை உண்டு பண்ணக்கூடியவர், அறியாமை நிறைந்த நெஞ்சுடையவருக்கு எளிதில் புலப்படாதவர், என்றும் கன்னியானவள். இப்படிப்பட்டவளை நான் அண்டிக் கொண்டு வணங்க எண்ணினேன். இதுவே நான் முற்பிறவிகளில் செய்த புண்ணியமாகும் என்று கூறி நாற்பதாவது பாடலை முடிக்கிறார் அபிராமி பட்டர். நாமும் நாளை வரை பொறுத்திருந்து அடுத்த பத்து செயல்களின் பொருளை அறிந்து கொள்வோம். நன்றி.